தமிழ் தேசியம் என்று நாங்கள் பேசுகின்ற கட்சிகள் அல்லது தமிழ் தேசியத்தை கூறி வாக்கெடுக்கின்ற கட்சிகள் ஒரு பேரினவாத கட்சிகளுக்கு ஆதரவு தெரிவித்து விட்டு அவர்களுக்கு அவர்கள் பேரினவாத கட்சியைச் சேர்ந்தவர்கள் வேட்பாளராக வருகின்ற போது எந்த வகையில் நாங்கள் தமிழ் தேசியத்தை அவர்களுக்கு எதிராக பேசப் போகின்றோம் என்பதை அவர்கள் சிந்திக்க வேண்டும். முதலாவது பிரதான வேட்பாளராக இருக்கின்றவர்களை, அது SAJITH பிரேமதாசாவாக இருக்கலாம், அல்லது அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், அல்லது RANIL விக்ரமசிங்காவாக இருக்கலாம், அவர்களை ஆதரிக்கின்ற தமிழ் தேசியம் பேசுகின்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள், தமிழ் தேசியம் பேசி அடுத்த தேர்தலிலே வெல்லப் போகின்றோம் என்று கூறுகின்றவர்கள் எந்த முகத்துடன் மக்களிடம் வரப்போகின்றார்கள் என்பதற்காக மக்கள் ஒரு கேள்வியை கேட்க வேண்டிய ஒரு நிலை வரும் என்பதை அவர்கள் மறந்து விடுகிறார்கள். மறந்துவிட்டு இப்பொழுது இருக்கின்ற இந்த இருபத்தி இரண்டு நாட்களுக்குள் எந்த பிழைப்பை நடத்தலாம், எவ்வாறு பொய் சொல்லலாம், எவ்வாறு மக்களை திசை திருப்பலாம் என்று கூறி பயமுறுத்தலாம் என்று கூறியெல்லாம் பார்க்கின்றார்கள். பேசியவர்கள் கூறியது போன்று இந்த உண்மையை உணர வேண்டும். இந்த தேர்தலில் ஏன் ஒரு பொது வேட்பாளர் நிறுத்தப்பட்டிருக்கின்றார், அதுக்காக என்ன காரணம் இருக்கின்றது என்று சாதாரண நாங்கள் அம்பா அம்பாறையில் போய் பல இடங்களிலே கூறிய போது சாதாரண தாய்மார்கள் கட்டி முத்தமிட்டு நெத்தியிலே பொட்டு வைத்து செய்தார்கள். யாழ்ப்பாணத்திலே ஒரு இடத்திலே அவர் ரத்தத்தை ஊசியிலே குத்தி ரத்தத்தை கூட ரத்தத்தில் விட்டார்கள், சரியோ விட்டார்கள், மாலை போட்டார்கள். நான் சொன்னேன், மாலையும் பொன்னாடையும் ஆலாத்தி எடுத்தார்கள். அதெல்லாம் செய்ய வேணாம் என்று நேற்று வந்து இது நடந்தது. அவர்களோட நோக்கம் எல்லாம் அரியநேத்திரன் என்ற தனி மனிதனுக்காக செய்யவில்லை, தமிழ் வெல்ல வேண்டும், தமிழ் தேசியம் வெல்ல வேண்டும் என்பதற்கான அந்த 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 செய்தி என்பது எல்லா உணர்வுகளையும் நாங்கள் தட்டி கொண்டிருக்கின்றது. ஆக இந்த முறை தமிழ் வேட்பாளர்கள் இன்று ஐம்பது வீதமான வாக்கு அவர்களால் பெற முடியாது என்பதை இந்த தமிழ் பொது வேட்பாளர்கள் நிறுத்தி இருக்கின்றார்கள். இது எங்களுக்கு கிடைத்த பெரிய ஒரு வெற்றி. அதில் அவர்களுக்கு ஒரு செய்தி சொல்லப்படுது என்னவென்றால், தமிழ் மக்களை ஓரம் கட்டிவிட்டு தாங்கள் ஜனாதிபதியாக வர முடியாது, ஐம்பது வீத வாக்குகளை பெற முடியாது. தமிழர்களை நாங்கள், தமிழ் பேசும் மக்கள் தமிழர்களை நாங்கள் இணைத்தால் மாத்திரம்தான் ஐம்பது வீத வாக்குகளை பெறலாம் என்ற செய்தி நிச்சயமாக ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருகின்றவர்களுக்கு ஒரு செய்தியாக இருக்கும். அந்த ஒன்பதாவது ஜனாதிபதியாக வருகின்றவர் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், இந்த இத்தனை வருடங்களாக நாங்கள் போராட்டம் நடந்திருக்கின்றது, போராடி இருக்கின்றார்கள், அவர்களுக்கு தீர்வு கொடுக்காமல் நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம். ஆனால் இனி ஏமாற்ற முடியாது என்பதை அவர்கள் செய்தியாக, செயலாக, வாக்கு மூலமாக, வாக்களிப்பாக காட்டுகின்றார்கள். இந்த வாக்கு உரிமை என்பதும் எங்கள் சுயநிர்ணய உரிமை என்பதும் ஒன்றுதான். வாக்கு வாக்கு உரிமையை நாங்கள் சுயநிர்ணய உரிமைக்காக பயன்படுத்துகிறோம். அவ்வளவுதான் நாங்கள் இதில் செய்கின்ற வேலை. ஆகவே இந்த இந்த விடயங்களை செய்ய வேண்டும்.
இது போன்று பல செய்திகளை தெரிந்து கொள்ள நமது VAIBZ TV YouTube தளத்தை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் பல செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot V A I B Z N E W S dot com vibes news dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள்.